Hi friends, welcome to Sarvam Tamil Vlogs for you forever. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ஒரு இடத்துக்கு தாங்க போறோம். ஆமாங்க, ஒரு அழகான கோவில் ஸ்தலம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம கோயம்புத்தூர்ல, அதுவும் நம்ம மேட்டுப்பாளையம் பக்கத்திலேயே பாத்தீங்க அப்படின்னா குட்டையூர்னு அழகான கிராமத்துல தாங்க நம்ம MADHESWARAR TEMPLE வந்து லொகேட் ஆயிருக்கு. சோ அங்கதான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். ஒரு அழகான மந்திரம்ங்க, ரொம்ப அற்புதமா இருந்தது. ஓம் நம சிவாய வாழ்க வாழ்க, ஓம் சச்சிதானந்தம் வாழ்க வாழ்க, ஓம் சத்குருநாத வாழ்க வாழ்கன்னு. இது காலையிலும் மாலையிலும் படிச்சோம் அப்படின்னா நம்ம எல்லா கஷ்டங்களும் தீருன்ற நம்பிக்கையோட நம்ம மாதேஸ்வரர் டெம்பிள்ல நம்ம போய் பார்க்கலாங்க. சோ நம்ம இந்த கோவில்ல இங்க என்னென்ன அற்புதங்கள், என்ன அழகான விஷயங்கள் எல்லாம் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம்னு பார்க்கலாம். சோ இதுதாங்க நம்மளோட டெம்பிளோட என்ட்ரன்ஸ்ங்க. இந்த வழியில நம்ம போனோம் அப்படின்னா நிறைய அழகழகான படிகள், பக்கத்திலேயே பாத்தீங்கன்னா நந்தி பகவானோட சிலைகள் வந்து அழகா குட்டி குட்டியா இருக்குங்க. பாக்குறதுக்கே ரொம்ப வித்தியாசமா இருந்தது. நம்ம பிள்ளையார் பாத்தீங்கன்னா இங்க ரொம்ப நம்மளை பாக்குற மாதிரியே ரொம்ப ஐஸ்வர்யமா நம்ம ஐஸ்வர்ய கணபதியோட வேண்டி நம்ம இங்க வந்து வலம் வரலாம். சோ இப்ப நம்ம பார்க்க போறது எல்லாமே வந்து கிரிவலம் சுற்றி வர வழிதாங்க. சோ இது முதல் லிங்கம் வாயுலிங்கம்ங்க. நம்ம எப்படி திருவண்ணாமலையில போய் நம்ம கிரிவலம் சுற்றுவோமோ சேம் அதே மாதிரி இங்க 8 லிங்கம் வச்சிருக்காங்க. வருணலிங்கம், இது மூணாவது லிங்கம்ங்க, நைருதி லிங்கம். சோ இந்த 8 லிங்கத்தையும் நம்ம சுத்தி வரும்போது நம்மளோட கிரிவலம் வந்து நமக்கு பூரணமாயிடும். சோ இங்கே பாத்தீங்க அப்படின்னா குட்டையூர்ல சாய்பாபா கோவில் ரொம்ப அற்புதமா இருந்தது. இனி நம்ம பார்க்க போறது யமலிங்கம், நான்காவது லிங்கம்ங்க. இதுதான் நம்ம சாய்பாபா டெம்பிள். எவ்வளவு அற்புதமா இருக்கு இல்லைங்களா? இப்ப நம்ம பார்க்கறது அஞ்சாவது லிங்கம், அக்னி லிங்கம். இது பாத்தீங்க அப்படின்னா அர்த்தநாரீஸ்வரர் திருத்தலம்ங்க. இங்கிருந்து நம்ம நேரா படியேறி போனோம் அப்படின்னா உங்களுக்கு அர்த்தநாரீஸ்வரர் கோவில் அது. இதுதாங்க இந்திரலிங்கம், ஆறாவது லிங்கம்ங்க இது. இது வந்து ஏழாவது லிங்கம்ங்க, ஈசான லிங்கம்.
சோ இந்த வழியில தான் நம்ம வந்து வலம் வரணும். நம்ம கிரிவலம் பாதை இதுதாங்க. மாதேஸ்வரர் டெம்பிளுக்கு வந்து நம்ம போற வழிங்க. இதுதாங்க நம்மளோட கடைசி லிங்கம், குபேர லிங்கம். சோ நம்ம குபேர லிங்கரை முடிச்சு திருப்பியும் நம்ம முன்னாடி அந்த வாயு லிங்கத்துக்கு முன்னாடியே நம்ம வந்துருவோம். அதுதாங்க நம்ம என்ட்ரன்ஸ். சோ ரொம்ப பச்சை பசைன்னு ரொம்ப அழகா இருந்ததுங்க. சீனரிஸ் மாதிரி ரொம்ப புத்துணர்ச்சியோட இருந்தது. அன்னைக்கு பாத்தீங்கன்னா அப்படின்னு ஒரு டே ஃபுல்லாமே ரொம்ப ஸ்பெஷலா எனக்கு ஃபீல் ஆச்சு. சோ இப்ப நம்ம 8 லிங்கத்தையும் சுத்தி வந்துட்டோம். இது நம்ம என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சுங்க. சோ இந்த வழியில நம்ம படியேறி போனோம் அப்படின்னா நம்ம மாதேஸ்வரர் சன்னதியில வந்து ரீச் ஆயிடலாங்க. நம்ம இப்போ ரெண்டாவது வழியான இந்த வழியில தாங்க போறோம். இங்க பாத்தீங்க அப்படின்னா தாமரைக்குளம் இருக்குன்னு சொன்னாங்க. சோ தாமரைக்குளம் வழியிலயும் நம்ம போலாங்க. சோ இப்ப நம்ம போற பாதை வந்து தாமரைக்குளம் பாதை. சோ இந்த தாமரைக்குளம் பாத்தீங்கன்னா இதுவும் வந்து தானா உருவானதுதான் சொல்றாங்க. இங்கிருந்து உங்களுக்கு பாயிண்ட் ஆஃப் வியூ பாத்தீங்க அப்படின்னாலே தெரியும். நம்ம என்ட்ரன்ஸ்ல இருந்து பார்த்த வழியும் தாமரைக்குளம் வழியா நம்ம வந்த வழியுமே பாத்தீங்கன்னா ஒரே பாதையில வந்து நமக்கு இங்க ரீச் ஆகும். இங்க ஒவ்வொரு படியிலையும் பாருங்க எவ்வளவு அழகான நந்தி தேவரோட சிலை வச்சிருக்காங்க அப்படின்னு. இப்ப இந்த லாக்டவுன் டைம்னால அவங்க வந்து இப்ப நிறைய கூட்டங்கள் இல்லாதனால லாக் பண்ணி வச்சிருக்காங்க. சோ ஒவ்வொரு படிக்கட்டுலயும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அழகான நந்தி தேவரோட சிலை தாங்க இங்க ரொம்ப நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். சுத்தி எங்க பார்த்தாலுமே நந்தி தேவரா மட்டும்தான் தெரிஞ்சாரு. சோ நம்ம இப்ப கோவிலுக்குள்ள போறோம். சோ அங்க இருக்கிற அர்ச்சகரே நமக்கு இந்த கோவிலோட டீடைல்ஸ் என்ன, வரலாறு என்னன்னு அவரே நமக்கு சொல்ல தர போறாருங்க. இந்த மகா சனி பிரதோஷத்தன்னைக்கு நம்மளோட சிவன் நமக்கு வந்து ஒரு பெரிய காட்சி நமக்கு தர போறாருன்ற போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது எனக்கு. நம்ம சேனல் மூலமா மகா சனி பிரதோஷத்தன்னைக்கு எல்லாருமே சிவனோட ஆசீர்வாதத்தை நம்ம பெறலாங்க.
ஈஸ்வரன் கோயில் வந்து பேருங்க.
சரிங்க.
பசுவால் கண்டுபிடிக்கப்பட்ட திருத்தலம். பசுமாடு அந்த காலத்தில் மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது தானாக பால் கறந்த இடம். சுயம்பு மூர்த்தி தான். இந்த கால்நடைகளுக்கு இந்த விஷயம் வந்து கால்நடைகளுக்கு ரொம்ப விசேஷமான கோயில் இது. மாடு பால் கறக்க மாட்டேங்குது, தீவனம் திங்க மாட்டேங்குதுன்னா இந்த தீர்த்தத்தையும் திருநீரும் போட்டால் உடனே சரியாயிரும். அதனால தான் இந்த கோயிலில் இத்தனை நந்தி.
இந்த பசுவால் கண்டுபிடிக்கப்பட்ட திருத்தலங்கிறதுனால மாட்டு பொங்கல் இங்கே திருவிழா. ஒரு கிரிவலம் திருவண்ணாமலை மாதிரி மலையை சுற்றி 8 லிங்கம் வச்சுருக்காங்க.
அந்த மாதம் மாதம் நடக்குங்க.
பௌர்ணமி கிரிவலம் இருக்குது.
சரிங்க.
அதாவது 3000 பேர்த்துக்கு மேலே வருவாங்க. 6 மாதத்துக்கு கார்த்திகை தீபம், அன்னாபிஷேகம், பிரதோஷம்லாம் எல்லாம் 2 பேரும் மாதத்தில் 2 பிரதோஷம் நல்லா சிறப்பாக நடக்கும்.
சரிங்க.
எல்லா விஷயம் சிவனுக்கு உண்டான சிவராத்திரி,
சரி சரிங்க.
சிவனுக்கு உண்டான எல்லா விசேஷமும் இங்கே நடக்கும்.
சரி சரிங்க.
ஒரு அது மாதிரி ரெண்டாவது இங்கே பூ கேட்கறது ரொம்ப விசேஷம். இங்கே பூ கொடுத்துருச்சுன்னா ஒரு கல்யாண காரியமாக இருந்தாலும் ஜாதகமே பார்க்க மாட்டாங்க. இங்கே பூ
சரி சரிங்க.
கொடுத்தீங்கன்னா ஒரு பொண்ணு வீட்டுக்கார மாப்பிள்ளை வீட்டுக்கு வருவாங்க. பூ கொடுத்துச்சுன்னா இங்கேயே ஜாதகம் பேசி முடிச்சுட்டு போகிறவங்களும் இருக்கிறாங்க. எதாக இருந்தாலும் சரி, இங்கே நல்ல காரியத்துக்கு எந்த காரியத்துக்காக இருந்தாலும் பூ உத்தரவு இங்கே நல்லா இருக்கும்.
சரி சரி.
ஓ, என்ன கேட்குறேங்க?
எல்லா ஆளும் உண்டு.
எல்லாம்
1500 வருஷமா எனக்கு சொல்கிறாங்க.
பழமையான.
அஞ்சாவது தலைமுறைன்னு சொல்லு.
நாங்கள் பண்ணுறத 5வது தலைமுறையாக பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரி சரிங்க. ஏன்னா நோய் நொடி இருக்கவங்க வந்தாங்கன்னா
எந்த ஒரு இதாக இருந்தாலும் சாமியை வேண்டிக்கிட்டா கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கை தான் நல்லது. சாமியை வேண்டிக்குவோம்.
பசு
பசு வந்து மாடு அந்த காலத்தில் மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது தானாக பால் கறந்த இடம் தான் சுயம்பு மூர்த்தி தான் லிங்கத்து மேலே.
லிங்கத்து மேலேங்களா? ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
ஓகே.
சோ நம்ம அர்ச்சகர் இங்க உங்களுக்கு எவ்வளவு அழகா எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பாரு நீங்களே பார்த்திருப்பீங்கங்க. சோ அவர் வந்து இங்க 5வது தலைமுறைன்னு சொல்றாரு. 1500 ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு திருக்கோவில்னு சொன்னாங்க. அதுவும் இல்லாம கால்நடை, அதாவது பசு மாட்டால சுயம்புலிங்கமா நம்ம மாதேஸ்வரர் வந்து இங்க வந்து தானாவே சிச்சுவேட் ஆயிருக்காங்கங்க. சோ இங்க சுத்தியுமே பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப நேச்சுரலா இருந்தது. அது மட்டும் இல்லாம இந்த கோவில் சுத்தியுமே அழகான நந்தி தேவர் சிலைகள் தாங்க எல்லாமே. இங்க பாத்தீங்க அப்படின்னா லட்சக்கணக்கான நந்தி சிலைகள் இருக்குன்னு அவரு சொன்னாரு. சோ இந்த இடத்துலதான் நம்ம பசு வந்து தானா பால் சுரந்து தானாவே நம்மளோட சுயம்பு லிங்க வடிவுல நம்ம சிவன் வந்து நமக்கு வந்து காட்சி தராருங்க இங்க. சோ இது 1500 ஆண்டு பழமை வாய்ந்த சிவலிங்கம்ங்க இவங்க. சோ சுத்தியும் பாத்தீங்க அப்படின்னா எவ்வளவு பசுமையா இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அவ்வளவு அட்டகாசமான ஒரு கோவில். இந்த இடத்துல தாங்க இங்க வந்து கார்த்திகை தீபத்தன்னைக்கு வந்துட்டு இங்க பாத்தீங்க அப்படின்னா எப்படி திருவண்ணாமலையில தீபம் ஏத்துறாங்களோ அதே ப்ரொசீஜர் மாதிரி இவங்க இங்கேயும் தீபம் ஏத்துற வழக்கம் உண்டு அப்படின்னு சொன்னாங்க. சோ நம்ம நந்திதேவரோட சிலை தாங்க நம்ம சுத்தி முத்தியும் நான் ஆச்சரியமான ஒரு பார்வையில பார்த்தது. ஃபுல்லாமே நந்திதேவர் சிலை மட்டும்தான். மாட்டு பொங்கல் வந்து ரொம்ப மகா பெரிய விசேஷமா இங்க வந்து கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்லாம 20 கிராமங்களுக்கு வந்து இதுதான் குலதெய்வம்னு சொன்னாங்க.
3000 பேர் இங்க மேல வந்து இங்க வருவாங்களா இந்த கோவில் வந்து. இப்போ இந்த சிச்சுவேஷன்னால இங்க கூட்டங்கள் சேராம இருக்காங்க. சோ நம்ம கோயம்புத்தூர்ல இவ்வளவு அட்டகாசமான அற்புதமான ஒரு கோவிலை வந்து நம்ம மிஸ் பண்ணாம கண்டிப்பா எல்லா ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இந்த மகா சனி பிரதோஷத்தன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் சிவனோட சகல ஆசீர்வாதங்களும் கூடிய சீக்கிரம் எல்லா நன்மைகளும் தரணும்னு வேண்டிக்கலாங்க. இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எப்பவுமே நம்ம சேனல்ல இதே மாதிரி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் our channel.